Hello viewers, Siragadikka Aasai new promo. இது மாதிரி நீங்கள் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஜெயிப்பீங்கன்னு பார்த்தா ரெண்டு பேருமே ஜெயிக்காத அந்த முத்து ஜெயிச்சிருக்கான்றாங்க. போட்டியிலலாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்களா இல்லையான்னுவாங்க. ஸ்ருதி வந்துட்டு, ஆண்டி நான் கேட்கறதேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா சொல்லுமா ஸ்ருதின்றாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், உங்களுக்கு முத்து மீனாவை பார்த்தா ஆகிறதுல யார் ஜெயிச்சா என்ன, மூணு பேருமே உங்களோட பசங்க தானே, மூணு பேரையும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். ஒருத்தரை இப்படி இன்னொருத்தரை இப்படியும் பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற விஷயங்களே சரியில்லை, நீங்கள் நடந்துக்கிற விஷயமும் சரியில்லை. ஒருத்தரை எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் எல்லாருமே பார்க்குறவங்க தவிர பிரித்து பிரிச்செல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அதுதான் நீங்கள் பண்ணுற ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. ஏன் தான் நீங்கள் இப்படி இருக்கீங்களோ எனக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது. இல்லைம்மா ஸ்ருதி அதை வந்துட்டாங்க, என்ன வந்து போய் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி திட்டுறாங்க. இனியே முன்னாடி முத்துவை பற்றி மீனாவை பற்றி ஏதாச்சும் பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. என்ன இது ஸ்ருதி வர வர ஓவராக பேசிட்டு இருக்கா, ஃபர்ஸ்ட் இவளை நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும் ரோகிணியை மாதிரி, இல்லைன்னா அவ்வளோதான் இவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டான், இவன் நம்மளை அடிக்கிடுவா அப்படின்ட்டுலாம் ரோகிணி பிளான் பண்ணுறாங்க. இந்த பக்கம் விஜயா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, எப்படி வந்து ஸ்ருதி அடக்க போகிறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.